வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நீசபங்க ராஜயோகத்தோட ஒரு கட்டம். எந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு கிரகம் வந்து நீசமடைகிறதோ அங்கு ஒரு கிரகம் வந்து உச்சமடையக்கூடிய தன்மை வந்து வரும். அப்படி உச்சமடையக்கூடிய தன்மை வரும்போது அந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அது நீசபங்க ராஜயோகமாக சொல்லப்படும். மேசத்தில் உச்சம், ஆனால் அங்கே சனி வந்து நீசம். அப்போது உச்சமான சூரியனும் சனியும் சேர்ந்துருந்தாங்கன்னா அது நீசபங்க ராஜயோகம்னு அர்த்தம். இல்லை, ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் அப்படிங்கிற போது ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தை ஒரு நீசம் பெற்ற கிரகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு உச்சம் பெற்ற கிரகம் வந்து பார்வை செஞ்சதுன்னா அது நீசபங்க ராஜயோகமாக கிடைக்கும். அப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் டைரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா உச்சம். அந்த உச்சம் பெற்ற கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா தான் நீசமடையக்கூடிய இடத்தை வந்து பார்வை செய்யும். அப்படி பார்வை செய்யும் போது அந்த இடத்தோட தன்மை எப்படி இருக்கும்? பலமாக இருக்கும். இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து கன்னியில் நீசம், அதே இடத்துல புதன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி வீடு, அது வந்துடுச்சு அப்படின்னா நீசபங்க ராஜயோகமாக மாறும். இதே மாதிரி சுக்கிரன் வந்து கன்னியிலிருந்து புதன் வந்து துலாத்தில் இருந்தாருன்னா அப்பையும் நீசபங்க ராஜயோக வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஏன்னா ரெண்டும் பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக இந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி போகும் இல்லையா, அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் கிடைக்கும். அதே நேரத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இப்படி உங்கள் ஜாதகத்தில் இந்த நீசபங்க ராஜயோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடவை பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற சமயத்திலிருந்து புதுசாக ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் கிளம்பி வெளியே வந்து பல சாதனைகளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது நீசபங்க ராஜயோகத்துக்கு இருக்குது. அப்போது இந்த சாதனை பண்ணக்கூடிய அமைப்பா அல்லது சோதனை பண்ணக்கூடிய அமைப்பா நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு பார்த்தோம்னா அது லக்னத்திலேருந்து எத்தனாவது இடத்துல இந்த நீசபங்க ராஜயோக அமைப்பு வருது, ராசியிலிருந்து எத்தனாவது இடத்துல இந்த நீசபங்க ராஜயோக அமைப்பு வருது, குருகிட்டேருந்து எத்தனாவது இடத்துல இந்த நீசபங்க ராஜயோக அமைப்பு வருது அப்படின்னு சொல்லி லக்னாதிபதி இடத்துலேருந்து எத்தனாவது இடத்துல இந்த நீசபங்க ராஜயோகம் வருது அப்படிங்கிறத பொறுத்து அவர்களுக்கு பலன் வந்து முழுமையாக கிடைக்குமா அல்லது குறைவாக கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு சந்தோஷமாக இருங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழுமையான விளக்கங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் மூலமாக வரக்கூடிய விஷயங்களை வைத்தும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக கட்டணத்தை செலுத்தி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா சேனலை வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணக்கூடிய விஷயத்த நீங்கள் பார்த்துட்டு வர பார்த்துட்டு வர உங்களுக்கே உங்களோட ஜாதகத்தை கணிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே.